ஹாய் காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் சிக்கன் குழம்பு என்ன மாடலில் வைக்கிறேன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கறியை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க, ஒரு தக்காளி நறுக்கி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு பூனைக்குட்டிக்கு கறி குழம்பு வேணுமா, அவன் என்னைய கூப்பிட்டுட்டே இருக்கான் கறி குழம்பு வேணாம்னு சொல்லிட்டு.
ஆனா என்ன எப்போ பார்த்து என்ன பயன் நீங்களே சொல்லு.
வாங்க நம்ம கறி குழம்பு வைக்க ரெடி பண்ணிடலாம். வாங்க ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கறி குழம்பு வைக்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுக்குவோம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காய்ஞ்சதும் வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி ஆட் பண்ணணும். வெங்காயம் வதங்குற வரை நம்ம வெயிட் பண்ணுவோம். கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் மொத்தமாக நல்லா வதங்கி வரும் வெங்காயம். இந்த மெத்தடில் கறி குழம்பு எனக்கு எங்கள் மாமியார் தான் சொல்லி தந்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நடுவில் நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் மொத்தமாக நல்லா வதங்கி வரும். வெங்காயம் வதங்குறக்கோசம் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். உப்பு ஏன் சேர்க்குறோன்னா சீக்கிரமாக வதங்கிரும். அதனால தான் நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நான் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நடுவில் நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும் வெங்காயம். இந்த அடுப்பில் முட்டை வேக போட்டுட்டேன். உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். முட்டை அப்போ தான் நல்லா வெடிக்காமல் வெந்து வரும். வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு.
இப்படி போட்டா எப்படி ஓகேவா? இல்லை அப்படி பண்ணணுமா?
இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. வெங்காயமும் தக்காளியும் நல்லா சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போடுறப்ப அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. நான் இந்த கறி குழம்புக்கு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். கரெக்டாக இருக்கும் இதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட சின்ன சீரகம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அது கூட ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டால் சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். அதனால தான் நாங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பு மிளகாத்தூள் ஒரு பேக்கெட் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு பேக்கெட் சேர்த்துக்கலாம். ஒரு பேக்கெட் கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்படி காரம் சேர்ப்பீங்கன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறம் நம்ம கறி சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், நம்ம கறியை சேர்த்துக்கலாம். கறியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க, மொத்தமாக போட்டுறாதீங்க. கறி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். குழம்பு தண்ணியாக வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி கம்மியாக ஊற்றிங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கும் குழம்பு. எங்கள் வீட்டில் இது கரெக்டாக இருக்கும், நான் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதனால் எதுவுமே இப்போ சேர்த்துக்க வேண்டாம். இனிமேல் குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம திறந்து பார்க்கலாம். நம்ம அது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த மாடலில் தான் கறி குழம்பு செய்வேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறுபடியும் ஒருக்கா உப்பு இருக்கா என்னென்னு செக் பண்ணிக்கிட்டேன், கரெக்டாக இருக்குது எல்லாமே. குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நம்ம இனிமேல் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த கறி குழம்ப சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
இனிமேல் தாளிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம
அடுப்பை ஹையில் வச்சுட்டேன். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு மூடி வச்சிடலாம்.
முட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக எப்படி கொதிக்குது பாருங்கள். நல்லா கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும் நம்ம. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இனிமேல் எதுவுமே சேர்க்க வேண்டியில்லை. நல்லா குழம்பு வந்து நல்லா வற்றி ரெடி ஆகட்டும். நம்ம அது வரையும் வெயிட் பண்ணுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி இனிமேல் எதுவுமே சேர்க்க வேண்டியில்லை நம்ம.
நான் உப்பு போட்டுருவேன் குழம்பு.
குழம்பு இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சைடில் வந்துருச்சு சூப்பராக. நம்ம அதுக்கப்புறமா தான் தாளிசம் பண்ணணும். அது வரைக்கும் குழம்பு கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும்.
வீடியோல ரொம்ப க்ளோஸ்அப் தெரியாது.
எப்படி எண்ணெய்லாம் பிரிஞ்சு சைடில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரெடி ஆயிடுச்சு சூப்பராக சிக்கன் குழம்பு. இந்த டைமில் கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு அழகாக குழம்பு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இனிமேல் நம்ம இறக்கி வச்சு தாளிசம் பண்ணிட வேண்டியதான். குழம்ப கிண்டி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி இலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. நம்ம இப்போ குழம்ப இறக்கி வச்சிடலாம். தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொடியட்டும், அது வரை வெயிட் பண்ணுவோம். நல்லா பொடிய ஆரம்பிச்சிருச்சு கடுகு. ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் கடுகும் நல்லா சேர்ந்து பொரியட்டும் நல்லா, அது வரை வெயிட் பண்ணலாம். ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மூணுமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம குழம்புல எடுத்து ஊற்றணும் தாளிப்பை. இந்த மாதிரி கறி குழம்பு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த தாளிப்பை எடுத்து குழம்புல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இதுதான் எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு தான். எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் மாமியார் சொல்லி தந்த மெத்தட் தான் இது. நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் வைப்பேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய் கைஸ். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.